இந்த வீடியோ பார்க்குற நிறையா கோலி ஃபேன்ஸ் என்னை திட்டலாம், எதனா பேசலாம், பட் உண்மையை பேசி தான் ஆகணும். RCB vs CSK match வந்து செம்மையாக நடந்துச்சு. ஒரு மிகப்பெரிய மேட்ச்னு சொல்லலாம். க்ரௌடு மத்தியில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட மேட்ச் வந்து ஒரு கிளைமேக்ஸை நோக்கி போயின்னு இருக்குது. மேட்ச்சில் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் விஷயம்னாக்கா கோலியுடைய ஆட்டிடியூட். கண்டிப்பாக இந்த ஆட்டிடியூட் நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கும். பட் ஒரு இந்தியன் ஃப்ரான்ச்சைஸ் மேட்ச் இது ஒன்றும் இன்டர்நேஷ்னல் வேர்ல்ட் கப்பில் ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இல்லை, ஒரு இந்தியன் ப்ரீமியர் லீக்கில் வந்து ஆப்போசிட்டில் ஆடுற பேர் வந்து தோனி. அது யாருன்னு கேட்டால் சில இடத்துல கோலியை வந்து சொல்லியிருப்பார் அவர் யாருன்னு. அந்த அக்ரெஷன் ஓகே, இது வந்து ஒரு ஆடியன்ஸ்க்கு மத்தியில் இல்லை ஒரு ரெண்டு ஸ்டேட்டு மத்தியில் வந்து இந்த அக்ரெஷன் இருக்கிறதுக்கு ஓகே. பட்டு கோலி மாதிரி ஒரு ஆள் வந்து அந்த அக்ரெஷன் காட்டும் போது இன்னுமே அது பெருசாக ஒரு தூண்ட தோணுது. அந்த அக்ரெஷன் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் இன்னுமே ஒரு வெறியாகுது. இந்த வெறியில் என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி இப்போ இந்த மேட்சோடைய டோன் மாறின்னு இருக்குது. ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னால் ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச், அது நம்ம பக்கத்து நாடு. பட் பக்கத்து ஸ்டேட்டுக்கு இவ்வளோ வன்மம், இவ்வளோ ஒரு வெறி, இது தேவையில்லாத விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒன்றும் ஐபிஎல் ஃபைனலாக இல்லை. இப்போது நான் சென்னை சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் வந்து ஃப்ளாட்டாக பேசின்னு இருக்கேன். நம்ம ஒரு ஐபிஎல் ஃபைனலாக இல்லை, ஜஸ்ட் ஒரு பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கு ஓகே அக்ரெஷன் காட்டுறீங்க, ஓகே நீங்கள் கெலிச்சு பிளே ஆஃபுக்கு போகிறீங்க, நல்லா டீம் பண்ணு. ஆனால் நீங்கள் பண்ணுற அன்றைக்கி வந்து ஒரு அரட்டு இருந்துச்சு தெரியுமா, அது மிகப்பெரிய தவறான விஷயம். ஃபேன்ஸ்க்கு மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய தூண்டுதல் உருவாக்கி ஒரு கலவரத்தை உண்டாக்குற அளவுக்கு இது இருந்துச்சு. அது அப்புறம் டோனி வந்த ஒரு சீனோத்சரியம் கை கொடுக்க வரலன்னு சொல்லியிருந்தீங்க. பட் ரொம்ப நேரமாக நின்றுந்தார். நீங்கள் வந்து அவருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் இது தானா? அவர் கடைசி ஐபிஎல் இருக்கலாம், நீங்கள் வந்து கெலிச்சிட்டிங்க, நீங்கள் பிளே ஆஃப் போகிறீங்க, பட் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்கள் கொடுக்கல. அவர் மேலே தப்பில்லை, அவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணார். இந்த வீடியோவில் பார்த்துங்க. அதுக்கப்புறம் அவர் கிளம்பி போயிட்டார். நீங்கள் வந்து இதே டோனி வந்து கெலிச்சிட்டு அப்புறம் நிறையா இடத்துல போய் கை கொடுத்துருக்காரு, கை கொடுத்துட்டு செலிப்ரேஷன் பண்ணியிருக்கலாம். நீங்கள் வந்து இதை பண்ணது தவறு. முழுக்க முழுக்க நான் வந்து இந்த போட்டியை வந்து கோலி மேலே தவறு சொல்லுவேன். யார் வந்து அந்த அக்ரெஷன் காட்டியிருந்தாலும் பெருசாக தெரிஞ்சுக்காது. கோலி வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை, இந்தியன் லெவலில் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவர் ஒரு ஸ்டேட் பிளேயராக இருந்தால் பரவாயில்ல, ஒரு பெங்களூர் பிளேயராக அவர் வந்து இவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுறது ரொம்ப தவறு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பண்ணி.